இலங்கை உலுக்கி போட்டிருக்கிற இன்னும் ஒரு கொடூரமான கோர விபத்தொன்று பதிவாகியிருக்கு. சிறுவர்கள், குழந்தைகள் உட்பட 21 பேருடைய உயிர்கள் இதுவரைக்கும் காவு கொள்ளப்பட்டிருக்கு. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் இந்த மாதிரி விபத்துக்குள்ளாகி இருக்கு. இன்னைக்கு காலையிலிருந்து இலங்கையில் பரபரப்பு அதிகம் பேசப்படுற ஒரு செய்தியா இந்த செய்தி மாறி இருக்கு. இதனிடம் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிற முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல்ல இன்னும் ஒரு சிக்கல்லையும் சிக்கியிருக்கிறார். அதை பற்றின சில தகவல்களையும் பார்க்கலாம். சில குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் சில நபர்கள் விமான நிலையம் உட்பட சில இடங்களில் கைது செய்யப்பட்டிருக்கிறதும் இன்றைக்கு பதிவாகி இருக்கு. இதை பற்றின எல்லா தகவல்களையும் இந்த காணொலியில விளக்கமாக பார்க்கலாம். கதிர்காமத்திலிருந்து குருநாகல் நோக்கி நேற்றிரவு ஒரு 10 மணி மாதிரி இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான ஒரு பஸ் பயணத்தை ஆரம்பிச்சிருந்தது. இரவு பயணத்தை ஆரம்பிக்கும் போது இதில் 50 பேர், 60 பேர், 70 பேர் வரைக்கும் இருந்தாங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. உண்மையான எண்ணிக்கை எத்தனைன்றது இது வரைக்கும் தெரியாது. விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு வருது. ஆனால் இலங்கை போக்குவரத்து சபையினுடைய பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 50 பேருக்கு தான் இருக்கைகள் இருக்கும், ஆசனங்கள், சீட் இருக்கும். 50 பேருக்கும் அதிகமாக எங்களுக்கு சீட் இல்லாதால நாங்கள் நின்று கொண்டு பயணம் செய்து கொண்டிருந்தோம்னு சொல்லியும் இந்த விபத்திலிருந்து தப்புன சிலர் வந்து தங்களுடைய கருத்துக்களை ஒரு வாக்குமூலம் மாதிரி போலீஸுக்கும் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி சில ஊடகங்கள்லையும் இந்த கருத்துக்கள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதிகாலையில் ஒரு 4 மணி 4:30 மாதிரி நுவரெலியா கம்பள வீதியினுடைய ரம்போட இரண்டியல்ல என்ற பிரதேசத்தில் இந்த பஸ் அண்மிக்கும் போது அதிகமான வளைவுகள் இருக்கக்கூடிய ஒரு ரோடு, அந்த வளைவுல இருந்து கிட்டத்தட்ட 100 அடி பள்ளத்தில் இந்த பஸ் விழுந்திருக்கு. அதுக்கு பிறகு அதில் இருந்தவர்கள் எல்லாம் உயிருக்கு போராடின சந்தர்ப்பத்தில் தான் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. 21 பேருடைய உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கு, சிறுவர்கள், குழந்தைகள் உட்பட. இன்னும் பலர் வந்து வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வராங்க. இந்த விபத்து எந்த அளவுக்கு தீவிரமானது, காயமடைஞ்சவர்களினுடைய நிலைமை எந்த அளவுக்கு பாரதூரமானதுன்னு சொன்னால் பல வைத்தியசாலைகளில் காயமடைஞ்சவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. குறிப்பாக நுவரெலியா பொது வைத்தியசாலை, கம்பள நாவலப்பெட்டி ஆதார வைத்தியசாலை, இந்த கொத்மல பிரதேச வைத்தியசாலைன்னு சொல்லி 4க்கும் அதிகமான அந்த பிரதேசத்தில் இருக்கிற கிட்டத்தட்ட எல்லா வைத்தியசாலைகள்லையும் இதில் காயமடைஞ்ச நபர்கள் உடனடியாகவே அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த விபத்து நடந்ததுன்றது கூட அந்த இடத்துல இருந்த பலருக்கும் தெரியாது. என்னென்னு சொன்னால் இரவு நேரம் அதிகாலையில் இந்த சம்பவம் பதிவாகுது. பொதுவாக இரவு நேர பஸ் பயணங்களில் வந்து எல்லாரும் நித்திரையில் இருக்கிற ஒரு நேரம்ன்றது முக்கியமானது. நித்திரை கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் தான் இந்த பஸ் வந்து வளைவில் திருப்பும் போது பள்ளத்தில் விழுந்திருக்கு. அதுதான் உண்மையான காரணம்ன்றது இது வரைக்கும் தெரியாது. சாரதி சம்பந்தமாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அடுத்த கட்ட விசாரணைகளில் உண்மையான காரணம் இதுதான்ன்றது கண்டுபிடிக்கப்படும். இந்த விபத்திலிருந்து தப்புன ஒரு நபர் வந்து போலீஸுக்கும் ஊடகங்களுக்கும் சொல்லியிருக்கிற வாக்குமூலம் என்று சொன்னால், பஸ்ஸை திருப்பும் போது அது பள்ளத்தில் விழுந்திருக்கு, எனக்கு கையிலையும் காலையும் எந்த விதமான பாதிப்பும் அந்த சந்தர்ப்பத்தில் கிடையாது. அவர் இப்போ சிகிச்சை பெற்று வரார். ஆனால் அந்த நேரத்தில் வந்து எனக்கு காயம் கிடையாது, எந்த நோவும் இல்லாமல் இருந்தது. நான் அப்படியே தவழ்ந்து போய் தான் பக்கத்தில் இருந்தவர்களினுடைய உதவியை பெற்று அதுக்கு பிறகு என்னுடைய ஃபோனையும் தேடி கண்டுபிடிச்சு 119க்கு அழைப்படுத்தி சொன்னதுக்கு பிறகு மற்ற எல்லாரும் இந்த இடத்துக்கு வந்து ஒரு சில குழந்தைகளை காப்பாற்றக்கூடிய மாதிரி இருந்தது. இல்லாட்டி இன்னும் பலருடைய உயிர்கள் அந்த இடத்திலேயே காவு கொள்ளப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியும் அவர் சொல்லியிருக்கிறார். என்னன்னு சொன்னா, இந்த விபத்து நடந்த இடத்துல வந்து அவர் இந்த தகவலை மற்றவர்களுக்கு போய் சொல்லியிருக்காட்டி சில நேரங்களில் அதிகாலை நேரத்தில் இந்த சம்பவம் நடக்குது, மற்றவங்களுக்கும் தெரியாத ஒரு நிலைமை கூட உருவாகி இருக்க முடியும். அதிர்ஷ்டவசமா அவர் உயிர் தப்பி மற்றவங்களுக்கும் தகவல் சொன்னதால ஓரளவுக்கு சிலருடைய உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கு என்ற மாதிரியான ஒரு கருத்தையும் அந்த நபர் சொல்லியிருக்கிறார். விபத்துக்கான காரணம் இதுதான் என்றது இதுவரைக்கும் 100% உறுதி செய்யப்படல, விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இந்த விபத்து நடந்ததுக்கு பிறகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஜனாதிபதி ஊடக பிரிவால் ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. போலீஸ் தரப்புக்கும் பாதுகாப்பு பிரிவுக்கும் சுகாதாரத்துறையோடு சம்பந்தப்பட்டவர்களுக்கும் இதோட சம்பந்தப்பட்ட இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு உச்சபட்சமா எந்த அளவுக்கு தங்களால் ஒரு ஒத்துழைப்பை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கப்படணும் என்ற மாதிரி ஜனாதிபதி வலியுறுத்தி இருக்கிறார். இலங்கையில் அதிகரித்து இருக்கிற வாகன விபத்துக்கள் சம்பந்தமா அதை தடுக்கிறதுக்கான ஒரு முறைமை தயாரிக்கிறதுக்கான செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு என்ற மாதிரியான ஒரு கருத்தும் ஜனாதிபதி ஊடக பிரிவினுடைய அறிக்கையில் சொல்லப்பட்டிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. வாகன விபத்துக்கள், அதுவும் குறிப்பாக இந்த மாதிரியான மலையக பிரதேசங்கள்ல அதிகாலையில் இந்த விபத்துக்கள் நடக்கிறது இது முதல் சந்தர்ப்பம் கிடையாது. அதுக்கான பல காரணங்கள் இருக்கு. இந்த விபத்துக்கான காரணம் என்னன்றது இதுவரைக்கும் 100% உறுதிப்படுத்தப்படலை. இதே நேரம் முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல மே மாதம் 7ஆம் திகதி அவருக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. 20ஆம் திகதி வரைக்கும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். மருந்து மோசடி சம்பந்தமா அவருடைய விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. ஏற்கனவே பிணையில விடுதலையாகி திரும்பவும் அவருக்கு வந்து இப்ப விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. சிறைச்சாலையில தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். இப்ப சிறைச்சாலையில தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் தன்னுடைய சிறை கூடத்துக்குள்ள அனுமதியற்ற சில பொருட்களை கெஹலிய ரம்புக்வெல்ல வச்சு கொண்டிருந்தார் என்ற ஒரு புது குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கு. அவர் வச்சிருந்த பொருட்கள் வந்து அரச ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. இது உண்மையிலேயே அந்த சொல்லப்படுற பொருட்கள் மட்டும்தானே, இல்லாட்டி இதுக்கு பின்னால வேற ஏதும் இருக்கா என்றதை பற்றி விசாரிக்கிறதுக்காக அரச ரசாயன பகுப்பாய்வாளர் திணைக்களத்துக்கு இந்த பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் என்னுடைய தந்தையார் எனக்கு தந்த விஷயங்கள், நான் எங்கே போனாலும் அதை கொண்டு போவேன், வேற எங்கேயுமே கைவிடாமல் வச்சிருப்பேன் சொல்லி போலீஸுக்கு இந்த விசாரணைகள் நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் சிறை அதிகாரிகளுக்கு முன்னால சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார். இதுல வந்து ஒரு சின்ன புத்தர் சிலை இருந்திருக்கு, யானை முத்துக்கள் இருந்திருக்கு, சில பெறுமதியான இல்லாட்டி கொஞ்சம் வித்தியாசமான மரப்பட்டைகள் இருந்திருக்கின்ற தகவலும் முதல் கட்டமா வெளியாகி இருக்கு. ஆரம்ப காலகட்டங்கள்ல அமைச்சராக இருந்த காலகட்டங்கள்ல எவ்வளவு விஷயங்களை செய்திருப்பாங்க. இந்த மாதிரியான புத்தர் சிலைகள், யானை முத்துக்களை வச்சிருந்தார், மரப்பட்டைகளை வச்சிருந்தார் என்ற குற்றச்சாட்டு, அதுக்கான இன்னும் ஒரு விசாரணை வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இது உண்மையிலேயே சொல்லப்படுற மாதிரி அந்த பொருட்கள் தானே, இல்லாட்டி அதுக்கு பின்னால வேற ஏதும் இருக்கா என்றதும் தெரியாது. சிறைக்குள்ள போற சந்தர்ப்பத்தில் இதை எப்படி அவர் சிறை கூடத்துக்குள்ள கொண்டு போனார் என்றதும் இன்னும் ஒரு முக்கியமான செய்தி, முக்கியமான ஒரு கேள்வி. இந்த செய்தியை பார்க்குற நேரத்தில் வந்து 2-3 கிழமைகளுக்கு முதல்ல இன்னும் ஒரு செய்தி கூட பதிவாகி இருந்தது. சிறையில் இருக்கிற போதைப்பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்டிருக்கிற மிக முக்கியமான ஒரு சந்தேக நபர், போதைப்பொருள் குற்றவாளி அறியப்பட்ட நபர் வந்து சிறையில் இருக்கும் போது அவருக்கு சிலர் அதிகாரிகளா இருக்க முடியும். இல்லாட்டி அந்த பொருள் வந்து உள்ள கொண்டு போறதுக்கான வாய்ப்பே கிடையாது. சில பொருட்களும் கையடக்க தொலைபேசியும் போதைப் பொருள் கடத்தல்காரருடைய கைகளுக்கு போய் சேர்ந்திருக்கு என்ற மாதிரியான தகவலும் 2-3 கிழமைகளுக்கு முதல்ல ஊடகங்கள் அதிகமாக பேசப்பட்டிருந்தது. இந்த மாதிரி சிறைக்குள்ள எப்படி இந்த பொருட்கள் கொண்டு போகப்படுது என்றதும் முக்கியமான ஒரு கேள்வி. இதே நேரம் இன்றைக்கு சில கைதுகள் நடந்திருக்கு. விமான நிலையத்தில் ஒரு சீன பிரஜை கைது செய்யப்பட்டிருக்கிறார். அபுதாபியிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையம் நோக்கி பயணம் செய்த ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்துக்கு சொந்தமான விமானத்தில் வந்து இலங்கை வம்சாவளியை சேர்ந்த அமெரிக்க பிரஜை ஒரு பெண் வந்து பயணம் செய்திருக்கிறாங்க. தன்னுடைய அக்கா, மூத்த சகோதரி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறாங்களாம். அவங்களுக்கு மருத்துவ தேவைக்காகன்னு சொல்லி 4000 அமெரிக்க டாலரை அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த பணம் இவங்க விமானத்தில் ஏறி அபுதாபி விமான நிலையத்திலிருந்து ஏறினதுமே ஒரு சில நிமிஷங்களுக்குள்ள களவாடப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு அவங்க தேடி பார்த்து கண்டுபிடிச்சு விமான பணிக்குழாமுக்கு சொன்னதுக்கு பிறகுதான் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வச்சு 54 வயதான சீன பிரஜை கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர்கிட்டையும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. 6 கோடி ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளோட 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. சுங்க பிரிவுக்கு அறிவிக்காம 6 கோடி ரூபாய் பெறுமதியான சிகரெட் வந்து இலங்கைக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்கு. வேற வேற நபர்கள் மாதிரி தனித்தனியாக போறதுக்கு முயற்சி எடுத்திருந்தாலும் இவங்கெல்லாம் ஒரே குழுவா சேர்ந்து செயற்பட்டவர்கள் என்ற அடிப்படையில் சந்தேகிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு அது உறுதி செய்யப்பட்டிருக்கு. எல்லாருமே ஒரே குழுவா வந்தவங்க, தொடர்பு இருக்கிற நபர்கள் இதை வெளியில கொண்டு போறதுக்காக பிரிஞ்சு போயிருக்கிறாங்கன்றதும் முதல் கட்ட விசாரணைகள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு இலங்கையை சேர்ந்த பிரபல நடிகை வந்து இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. மோசடி, ஊழல் மோசடி குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில், பண மோசடி குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இலங்கையினுடைய வெவ்வேறு நீதிமன்றங்களில் நடத்தப்படுற விசாரணைகளுக்கு அமைய ஒரு வாக்குமூலம் பதிவு செய்ய சொல்லி கூப்பிட்டு அதுக்கு பிறகு போலீசால அந்த நடிகை செமினி இத்தமெல்கொட சொல்லப்படுற நடிகை கைது செய்யப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட்டு வரதா சொல்லப்படுது. இந்த மாதிரி இன்னும் ஒரு கைது நடந்திருக்கு. இதே நேரம் எம்பிலிப்பிட்டிய பொட்டா என்று சொல்லப்படுற நபருடைய போதைப்பொருள் கடத்தலோடு சம்பந்தப்பட்ட நபருடைய படுகொலை சம்பவம் நடந்திருந்தது. இந்த படுகொலை சம்பந்தமாக குற்றம் சாட்டப்பட்டு இன்றைக்கு நுகேகொட குற்றத்தடுப்பு பிரிவால ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் ஒரு ஹோட்டலினுடைய முகாமையாளர் என்றதும் முதல் கட்ட விசாரணைகள்ல தெரிய வந்திருக்கு. குறிப்பா சமயம் என்று சொல்லப்படுற மிக பிரபலமான ஒரு போதைப்பொருள் கடத்தல்காரர் படுகொலை செய்யப்பட்டதும் உங்களுக்கு சில நேரங்களில் ஞாபகம் இருக்க முடியும். சமயங்களுடைய படுகொலை சம்பந்தமாகவும் இந்த நபர் குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டு அதுக்கு பிறகு பிணையில விடுதலை செய்யப்பட்டவர் என்றதும் ஊடகங்கள்ல இன்றைக்கு பேசப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான சில கைதுகளும் இன்றைக்கு இலங்கையில அதிகம் பேசப்பட்டிருந்தது. வாகன விபத்து என்றது இலங்கை உலுக்கி போட்டிருக்கிற ஒரு சம்பவமா மாறி இருக்கு. இதுவரைக்கும் வெளிவந்திருக்கிற தகவல்களின் அடிப்படையில் 21 பேருடைய உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கு. துரதிருஷ்டவசமா இதுல சிறுவர்கள், குழந்தைகளுடைய உயிர்களும் காவு கொள்ளப்பட்டிருக்கு. இந்த சம்பவத்துக்கான விபத்துக்கான காரணம் என்னன்றது இதுவரைக்கும் 100% உறுதி செய்யப்படலை. போலீஸ் விசாரணைகள் அந்த சம்பவத்தை பற்றியும் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருது. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோடு நான் சந்திக்கிறேன். வணக்கம்.